வணக்கம். நாட்டு துப்பாக்கி இருசக்கர வாகனத்தை போட்டுவிட்டு தப்பி ஓடிய மர்ம நபரை போலீசார் தேடி வருகின்றனர். காவலர்கள் இரவு ரோந்து சென்றபோது அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் காவலர்களை பார்த்தவுடன் தனது இருசக்கர வாகனம் மற்றும் நாட்டு துப்பாக்கியை போட்டுவிட்டு தப்பி ஓடிய பரபரப்பை ஏற்படுத்தியது. இனி விரிவான செய்திகள். மே ஒன்றாம் தேதி இன்று அதிகாலை மூன்று மணி அளவில் ஜெயங்கொண்டம் போலீசார் அன்புராஜ், ஜெயசீலன் ஆகியோர் தேவனூர் கல்வெட்டு பிள்ளையார் கோவில் அருகில் ரோந்து அலுவலில் இருந்தபோது தேவனூரில் இருந்து கிழக்கு நோக்கி அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் நாட்டு துப்பாக்கியுடன் நம்பர் இல்லாத இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்த போது போலீசார் சந்தேகப்பட்டு வாகனத்தை நிறுத்த சொன்னபோது தனது இருசக்கர வாகனத்தையும் நாட்டு துப்பாக்கியும் அங்கேயே போட்டுவிட்டு தப்பி ஓடிவிட்டார். நம்பர் இல்லாத இருசக்கர வாகனத்தையும் நாட்டு துப்பாக்கியும் மற்றும் அதற்கு பயன்படுத்தப்படும் மருந்து பொருட்களையும் கைப்பற்றி காவல் நிலையம் கொண்டு வந்து வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடிய மர்ம நபரை ஜெயங்கொண்டம் போலீசார் தேடி வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.